தலைமுடி உதிர்தல், இளநரை தொடர்பான பிரச்சனைகளுக்கு ரொம்ப எளிமையான சித்த மருத்துவ தீர்வுகள் என்ன? கிரே ஹேர் ரொம்ப ஹேர் ஃபால் ஆகுதுங்க. இந்த ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்கும். நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்குறீங்க, ஹேர் டை ஏதாவது இருக்கா, நேச்சுரலாக ஹேர் டை இருக்கா, எனக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்ட்டு. ஸோ நிறைய பதிவுகளில் நம்ம நேச்சுரல் ஹேர் டை பற்றியும் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு இந்த நரைமுடி வருதுன்னா அதை சரி செய்யறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இதையும் நம்ம நம்ம பார்ப்போம். டக்குன்னு ஒரு ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸில் தலை ஃபுல்லாக நரைமுடியான மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அங்கங்கே ஒரு ஒரு முடி இருந்தது. இப்போ ஃபுல்லாக நமக்கு என்னென்னா நரைமுடி, கம்ப்ளீட்டாக நரைமுடி வந்த மாதிரி, தலை முழுவதும் நரைமுடி வந்த மாதிரி இருக்கும். இதை எப்படி நம்ம சரி செய்யலாம்? இன்டர்னலாக நம்ம சாப்பிடக்கூடிய மூலிகைகள் என்ன, மருந்துகள் என்ன, இதற்கு ஏதாவது தைல வகைகள் இருக்கா, இதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்கேல்பில் இச்சிங் வர்றதுக்கோ சொரியாசிஸ் வர்றதுக்கோ சான்சஸ் இருக்குது. அதனால் ஸோ அந்த கெமிக்கல் ஃப்ரீ ஹெர்பல்ஸை யூஸ் பண்ணி இந்த ஹேர் டை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நரைமுடி வராமல் இருப்பதற்கு வேறு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம சொன்ன மாதிரி உணவு முறைகள், இரும்புச்சத்து நிறைந்த உணவு முறைகளை ஃபாலோ பண்ணணும். வணக்கம், நான் Dr.Nithya siddha physician. தலைமுடி உதிர்தல், இளநரை தொடர்பான பிரச்சனைகளுக்கு ரொம்ப எளிமையான சித்த மருத்துவ தீர்வுகள் என்னன்னு பார்க்கலாம். அகத்தியர் மாமுனிவர் அருளால் சித்த மருத்துவத்தில் தலைமுடி சார்ந்த பிரச்சனைகளுக்கு சித்தர்கள் சொன்ன வழிமுறைகள் என்னன்றது இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. இந்த கிரே ஹேர் ரொம்ப ஹேர் ஃபால் ஆகுதுங்க. இந்த ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்கும். நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்குறீங்க, ஹேர் டை ஏதாவது இருக்கா, நேச்சுரலாக ஹேர் டை இருக்கா, எனக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்ட்டு. ஸோ நிறைய பதிவுகளில் நம்ம நேச்சுரல் ஹேர் டை பற்றியும் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு இந்த நரைமுடி வருதுன்னா அதை சரி செய்யறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இதையும் நம்ம பார்க்கலாம். பொதுவாக நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சி, சத்து குறைபாடு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நரைமுடி இருக்குது. நம்ம நல்லா கவனித்து பார்த்தோம்னா தெரியும். நீங்கள் ஒரு விஷயம் கவனித்து பாருங்களேன், நம்ம உடலில் வெப்பம், அதிகமான வெப்பம், பித்தம் நம்ம உடலில் அதிகரித்து இருக்கும் பொழுது நரைமுடி அப்படின்ற ஒரு பிரச்சனை வருது. இதற்கு அடுத்தது பார்த்தோம்னா கல்லீரல் தொடர்பான பிரச்சனை இருந்தால் ஹை பிபி, நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். பிபி வந்த நபர்களுக்கு முன்னாடி இருந்ததை விட எப்போ நமக்கு பிளட் ப்ரெஷர் இருக்கோ, தெரிய வந்ததோ, அதிலிருந்து நரைமுடி அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. சிலருக்கு நம்ம பார்ப்போம், டக்குன்னு ஒரு ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸில் தலை ஃபுல்லாக நரைமுடியான மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அங்கங்கே ஒரு ஒரு முடி இருந்தது.
இப்போ ஃபுல்லாக நமக்கு என்னென்னா நரைமுடி கம்ப்ளீட்டாக நரைமுடி வந்த மாதிரி, தலை முழுவதும் நரைமுடி வந்த மாதிரி இருக்கும். இதை எப்படி நம்ம சரி செய்யலாம்? இன்டர்னலாக நம்ம சாப்பிடக்கூடிய மூலிகைகள் என்ன, மருந்துகள் என்ன, இதற்கு ஏதாவது தைல வகைகள் இருக்கா, இதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த இன்டர்னலாக நம்ம சாப்பிடக்கூடியது இரும்புச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய அந்த மாதிரி உணவுகள் தான் நமக்கு முக்கியம். ஸோ இப்போ இரும்புச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் அப்படின்னு சொல்லும்போது தேன் நம்ம அதிகமாக சேர்த்துக்கலாம். பியூராக நமக்கு ஹனி கிடைச்சதுன்னா, தேன் கிடைச்சதுன்னா நீங்கள் அதை வந்து அதை பயன்படுத்தலாம். தேன் ரொம்ப முக்கியம். கீரை வகைகளில் முருங்கை கீரை ரொம்ப முக்கியம். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா இந்த லட்சக்கொட்டை கீரைன்னு சொல்லுவாங்க, மர வகையை சேர்ந்தது. நல்லா ஒரு ட்ரீ கார்டனில், பார்க்கில், நம்ம வீட்டுக்கு முன்னாடிலாம் நம்ம இதை வச்சுருப்போம். நல்லா இலைகள் வந்து நீள நீளமாக இருக்கும். இதை நம்ம பயன்படுத்தும் பொழுது நரைமுடி நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகிறத பார்க்கலாம். எப்படி நம்ம பயன்படுத்தலாம்னா இரண்டு மூன்று இலைகள் நம்ம எடுத்துக்கணும். சின்ன சின்ன பீசஸாக நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இதனோட ஒரு ஐந்து ஆறு பற்கள் பூண்டு, பூண்டு வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி அதையும் நம்ம எடுத்துக்கணும். ஸோ இந்த பூண்டு, இந்த லட்சக்கட்டை கீரை ரெண்டுமே சேர்த்து சூப் மாதிரி வச்சு டெய்லி நம்ம குடிக்கும்பொழுது ஹேருக்கு மட்டும் கிடையாது, நம்ம உடலில் அந்த கல்லீரல் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளும், நம்ம குடல் பகுதி சுத்தமாகறதுக்கும், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்கும், இந்த மலச்சிக்கல் தொந்தரவு, இந்த மலச்சிக்கல் சரியாகிறதுக்கும் நமக்கு இது பயன்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போது நம்ம ரெகுலராக இதை பயன்படுத்திக்கிட்டே வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறி உடலில் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா ஹேர் ரொம்ப ட்ரையாக இருக்குது, கிரே ஹேர் இருக்கும்போது கண் பார்வையும் குறைபாடு ஏற்படுது. ஸோ விஷன் நமக்கு நார்மலாக தெரியறதுக்கும் இந்த சூப் ரொம்ப பெஸ்ட்டாக நமக்கு பயன்படுது. முருங்கை கீரை சூப் பயன்படுத்தலாம், பிரண்டை சூப், வல்லாரை, இது எல்லாமே ரெகுலராக நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். அதற்கு அடுத்ததாக இந்த ஹேர் டை அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம், நேச்சுரலாக ஒரு ரெமெடி நம்ம ஃபாலோ பண்ணும்போது கொஞ்சம் சிரத்தை எடுத்து நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரெகுலராக எப்படின்னா இதுக்கு இந்த கரிய போலம் அப்படின்ற ஒரு மூலிகை நமக்கு கிடைக்குது. நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக நமக்கு அவைலபிலிட்டி இருக்குது. இந்த கரிய போலம் எப்படி பயன்படுத்தலாம்னா, இது கற்றாழையிலிருந்து வரக்கூடிய ஒரு மஞ்சள் நிற திரவம். இதை வந்து நல்லா ஸ்டோர் பண்ணி அதிலிருந்து ரெடி செய்யக்கூடியது தான் இந்த கரியபோலம். இந்த கரியபோலம் வந்து கம் மாதிரி கருப்பு கலரில் சின்ன சின்ன பீசஸாக இருக்கும். ஸோ இதை நம்ம வந்து தே ஒரு தேவையான அளவு ஒரு ரெண்டு பீசஸ் எடுத்து நைட்டே தண்ணியில் ஊற வச்சுட்டா காலையில் இது தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்திருக்கும். இது என்ன பண்ணணும்னா இது கூட நம்ம இந்த அவுரி பொடி ஒரு ஸ்பூன் தேவையான அளவு, அதுக்கப்புறம் இந்த ஹென்னா மருதாணி பொடி, திரிஃபலா பொடி சேர்த்து இதில் நல்லா முழு எலுமிச்சை சாறு விட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணி இது ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் அப்படியே வச்சிடணும்.
அதன் பிறகு இதை எடுத்து தலையில் நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ நல்லா ரூட்லேருந்து நம்ம அப்ளை பண்ணணும். இது வந்து கெமிக்கல் ஃப்ரீ, அமோனியா ஃப்ரீன்னு சொல்லலாம். அப்போ நேச்சுரலான டை நம்ம அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணிடணும். எவ்வளவு நேரம் இது தலையில் இருக்கணும் அப்படின்னா முடிந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. ஒரு மூன்று மணி நேரமாவது தலையில் இருந்ததுன்னா நல்லது. ஸோ அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே திரும்பவும் இதையே நம்ம அப்ளை பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து கொஞ்சம் கருமை நிறத்தில் வர ஆரம்பிக்கும். ஸோ இப்போ இது வந்து கெமிக்கல் இல்லாததுனால பார்த்திங்கன்னா டூ டைம்ஸ் நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டு தடவை இது வந்து அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்பொழுது நிறைய முடி நமக்கு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இது வந்து ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரலாம். ஹேர் டை யூஸ் பண்ணும்போது ஹேர் ஃபால் நிறைய பேருக்கு இருக்கும். நிறைய முடி இருக்கேன்ட்டு டை யூஸ் பண்ணால் அந்த டை கெமிக்கல்ஸ் எனக்கு ஒத்துக்கலைங்க, ஹேர் ஃபால் ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஏன்னா கெமிக்கல்ஸ் கண்டிப்பாக நமக்கு என்னென்னா ஸ்கேல்பில் இச்சிங் வர்றதுக்கோ சொரியாசிஸ் வர்றதுக்கோ சான்சஸ் இருக்குது. அதனால் ஸோ அந்த கெமிக்கல் ஃப்ரீ ஹெர்பல்ஸை யூஸ் பண்ணி இந்த ஹேர் டை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நரைமுடி வராமல் இருப்பதற்கு வேறு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி உணவு முறைகள், இரும்புச்சத்து நிறைந்த உணவு முறைகளை ஃபாலோ பண்ணணும். நெல்லிக்காய் சாறு பருகலாம், தினம்தோறும் நெல்லிக்காய் சாறு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா கற்றாழை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கற்றாழை வந்து ஜூஸ் மாதிரி போட்டு டெய்லி நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கற்றாழை நம்ம உடலில் இருக்கக்கூடிய அதிகமான உஷ்ணத்தை, பிளட் ப்ரெஷரை குறைச்சி லிவர், ஸ்ப்ளீன் ரெண்டுத்தையுமே நமக்கு வந்து நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணி அதோட ஃபங்க்ஷன் நார்மலாக இருக்கிறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கற்றாழையே நம்ம தினம்தோறும் ஜூஸ் மாதிரியோ இல்லை வாரம் இரண்டு மூன்று முறையோ பயன்படுத்தலாம். ஸோ கற்றாழை உள்ளே இருக்கக்கூடிய அந்த பல்ப் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்கின் எல்லாம் அந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணணும். ஒரு ஆறு ஏழு எட்டு முறை அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மோர் கலந்து ஜூஸ் மாதிரி நல்லா மிக்சியில் அடித்து வாரம் மூன்று நான்கு முறை நம்ம குடிக்கும்பொழுது நமக்கு நல்ல உடலில் இருக்கக்கூடிய அந்த பித்தம் தணிந்து தலைமுடியும் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்து முக்கியமாக இந்த அஞ்சனக்கல் கூந்தல் தைலம்னு ஒன்று இருக்குது. ஸோ இதுவுமே தலைமுடி உதிர்தல் நரைமுடிக்கு சிறந்தது. இது நம்மக்கிட்ட இருக்குது. இந்த ஆயில் வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.